அமெரிக்காவை சேர்ந்த ஸ்டீவன் மில்ஸ் அப்படின்ற தம்பதியினருக்கு கடந்த வருஷம் டிசம்பர் மாதம் ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. இவங்க கருத்தரிப்பு முறை மூலம் தான் இந்த குழந்தையை வந்து பெற்றுக்கொள்றாங்க, ஒரு கருத்தரிப்பு மையம் மூலமாக. இந்த குழந்தை வளர வளர இந்த குழந்தைக்கும் தங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாத மாதிரி, தங்களை போல இல்ல, இந்த குழந்தை வந்து வேறொரு இனத்தை சேர்ந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் வந்து உணர்றாங்க. அதுக்கு பிறகு DNA பரிசோதனை செய்து பார்க்கறாங்க. அவங்க நினைச்ச மாதிரி அந்த குழந்தை வந்து அவங்களோட குழந்தை இல்லை. கருத்தரிப்பு மையம் மேற்கொண்ட இந்த அலட்சியமான ஒரு செயலால இந்த மாதிரியான ஒரு பிழையான விஷயம் நடந்திருக்கிறத வந்து உறுதி செய்யறாங்க. இந்த விஷயத்தை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டு அங்க வந்து அந்த கருத்தரிப்பு நிலையத்தின் மீது வந்து வழக்கு தொடர்றாங்க. அதுக்கு பிறகு இந்த குழந்தை வந்து என்னதான் தங்களுடைய குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாலும் ரெண்டு பேருமே அந்த குழந்தை மீது ரொம்ப பாசமா தான் நடந்து கொள்றாங்க. இந்த பெண் குழந்தை எங்களுடைய குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த குழந்தையோட பெற்றோரை தேட வேண்டியது எங்களுடைய கடமை அப்படின்றதையும் சொல்லிக் கொள்றாங்க. அதே மாதிரி எங்களுடைய உண்மையான குழந்தை வந்து யாருக்கிட்ட வளர்கிறது அப்படின்றத கண்டுபிடிக்க வேணும் அப்படின்னு சொல்லியும் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த மருத்துவமனையில கடந்த 5 ஆண்டுகள்ல பிறந்த குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து மரபணு பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த பரிசோதனைக்கு அந்த மருத்துவமனை வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டினாலும் ஆனா உடன்படிக்கைக்கு வந்துருச்சு. குறித்த அந்த பெண் குழந்தையோட பெற்றோர்கள் திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தையை கொடுக்கறதுக்கு தாங்கள் தயாராக இருக்கிறதாக அந்த தம்பதிகள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அது வரைக்கும் அந்த குழந்தையை பாதுகாப்பாக பாசமாக பார்த்துக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க. கருத்தரிப்பு மையம் அப்படின்றது குழந்தை இல்லை, அடுத்து என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான். அவங்களே இப்படியான பிழைகள் செய்தா அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன செய்யறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் வருது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். 2020ஆம் ஆண்டு இந்த கருமுட்டைகள் வந்து வேறொரு பெண்ணுக்கு மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் இந்த கேஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எது உண்மை அப்படின்றத யாருக்குமே தெரியல. இந்த சம்பவம் சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.